தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோயில் திருவிழா தொடர்பாக நடைபெற்ற சமாதான கூட்டத்தில் இரு தரப்பினர் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலவயலி கிராமத்தில் உள்ள சந்தனமாரியம்மன் கோயிலில் திருவிழா நடத்துவது தொடர்பாக ஒரே சமூகத்தைச் சேர்ந்த இரு தரப்பினரிடையே நீண்ட நாட்களாக பிரச்சனை இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இரு தரப்பினரும் ஒரே தேதியில் திருவிழா நடத்த முயன்றதால் சங்கரன்கோயில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. அப்போது திடீரென இரு தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தாக்குதலில் காயமடைந்த ஒருவர் சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் அளித்த புகாரின் பேரில் வழக்கறிஞர் தேன்மொழி உள்ளிட்ட மூன்று பேர் மீது நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.